ஹாய் காய்ஸ், வணக்கம். நான் உங்கள் வேலு. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்கள் ஆண்கள் மீது மரியாதை இழக்க முக்கியமான 5 காரணங்கள். ஒரு ஆண் பெண் 2 பேருக்கு இடையில் உள்ள உறவு முறை எப்படி இருக்கணும். மரியாதை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பெரியவங்க சின்னவங்கன்னு பார்க்காம, ஆண் பெண்ணுன்னு பார்க்காம நம்ம மரியாதை கொடுக்கணும். நாம் ஒரு நபர்கிட்ட பேசும்போது சரி, மரியாதை கொடுத்து பேசணும். அப்போ தான் அவங்க நமக்கு திரும்ப மரியாதை கொடுப்பாங்க. 2 பேருக்கு நடுவில் யாராவது ஒருவர் மரியாதை கொடுக்கலன்னா அது அந்த 2 பேருக்கு இடையில் ஒரு உறவு முறையில் ஒரு விரிசலை தான் உண்டு பண்ணும். ஃபஸ்ட்டு காரணம், மட்டம் தட்டுதல். ஃபஸ்ட்டு காரணம், நம்ம வெளியே போகிறோம், போகிற இடத்துல ஒரு பெண்ணை இழிவாக பேசுகிறது, கிண்டல் பண்ணுறது, மட்டம் தட்டி பேசுகிறதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படி அந்த பெண்ணை மட்டம் தட்டி பேசும்போது அவங்களுக்கு நம்ம மேலே இருக்கிற மரியாதை போய் வெறுப்பு தான் நம்ம மேலே வந்து சேரும். இது நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சி அவங்களையெல்லாம் கிண்டல் பண்ணுவோம், அடித்து கூட விளாடுவோம், இதெல்லாம் நார்மல் தான். வெளியே போகும்போது அவங்களுக்கு உண்டான மரியாதை, அதாவது ரெஸ்பெக்ட் நம்ம கொடுக்கணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடியோ இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் முன்னாடியோ ஒய்ஃப் ஆர் காதலியாக மட்டம் தட்டி பேசக்கூடாது. அப்படி பேசுகிறதுனால அவங்க இருவருக்கு இருக்கிற உறவு முறையில் ஒரு விரிசலை உண்டு பண்ணும். நம்மளை மதிக்காத ஆணை நம்ம மதிக்கக்கூடாதுன்ற எண்ணம் அவங்களுக்கு வந்துடும். இரண்டாவது காரணம், அடிமைப்படுத்துதல். மேரேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு வரும் பொண்ணுக்கிட்ட, இங்கே நான் தான் எல்லாம், என்னை கேட்காம நீ எதுவும் பண்ணக்கூடாது, நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும், உன்னோட இஷ்டத்துக்கெல்லாம் இருக்கக்கூடாது, இப்படி பல கண்டிஷனை போட்டு அந்த பெண்ணை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உன்னோட வேலையெல்லாம் என்ன, சமையல் பண்ணுறது, துணி துவைக்கிறது, இதோட வச்சுக்கோ, முடிவு எடுக்கிற அதிகாரமெல்லாம் நீ பண்ணக்கூடாது, உனக்கு அந்த உரிமையை யார் கொடுத்தது, இந்த உரிமையெல்லாம் உனக்கு கிடையாது அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க. என்னை கேட்டால் பெண்கள் பேச்சை கேட்டு நடக்கிறதுல எந்த தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளை விட அவங்களுக்கு தான் குடும்பத்தை நடத்துறது, பட்ஜெட் போடுறது எல்லாம் கரெக்டாக பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அவங்க ஒய்ஃப் பேச்சை கேட்டு தான் லைஃப்பில் செட்டில் ஆகியிருக்காங்க. மோஸ்ட்லி பெரும்பாலும் பெண்கள் எப்பயுமே ஆண்களை கவனிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. நாம் வெளியே போய் பேசும்போது எப்படி பேசுகிறோம், வீட்டுக்கு வந்து பேசும்போது எப்படி பேசுன்றதை கவனிக்கிறாங்க. நம்ம ஏதாவது ஒன்று சொல்லியிருப்போம், அதை நாம் கூட மறந்துடுவோம், ஆனால் அதை அவங்க மறக்க மாட்டாங்க. ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஒரு மூவிக்கு போகலான்னு நம்ம சொல்லியிருப்போம், நமக்கு இருக்கிற ஒர்க் டென்ஷனில் நாம் அதை மறந்துருப்போம். அவங்க அதை மறக்காமல் ஞாபகம் வச்சுருப்பாங்க. நாம் இதை பண்ணாத போது அவங்களுக்கு நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கை போய் வெறுப்பு தான் அதிகமாக வரும். நம்பர் 3, சந்தேகம். இது ரொம்ப முக்கியமான காரணம். ஒரு ஆண் ஒரு பெண் ஒரு உறவு முறைக்குள்ளே வரும்போது சந்தேகம் அப்படின்ற ஒன்று இருக்கவே கூடாது. ஒரு ஆண் ஒரு பெண்ணை சந்தேகம் அப்படின்ற ஒரு நினைப்போடு பார்க்கக்கூடாது. நீ ஏன் அவங்க கூட பேசுகிற, நீ ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணுற, இதை நம்ம எக்காரணத்தை கொண்டும் சொல்லவே கூடாது. நீ எப்போ பார்த்தாலும் சந்தேகப்பட்டுக்கிட்டே தான் இருக்கான், இவன் கூட வாழ்ந்தால் நம்ம லைஃபே போயிடும்னு நினைப்பாங்க. இது அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு எரிச்சல் வெறுப்பத்தான் உண்டு பண்ணும். இப்படி சந்தேகப்பட்டு ஒரு குடும்பமே பிரிஞ்சு போனதே கண் முன்னாடியே நான் பார்த்துருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம சந்தேகப்படாமல் சந்தோஷமாக வாழுங்க. நமக்கு கிடச்சிருக்கிறது ஒரு லைஃப், அதை நல்லபடியாக வாழ்ந்துட்டு போவோம். நான்காவது காரணம், பொய் சொல்லக்கூடாது.
அடிக்கடி பொய் சொல்லும் ஆண்களை பெண்களுக்கு எப்பயுமே பிடிக்கிறதில்ல. நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா எங்கே போகிறோம் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட நம்ம சொல்லிட்டு போகணும். நேர்மையாக இருக்கும் ஆண்கள் தான் பெண்களுக்கு அதிகமாக பிடிக்கும். இந்த இடத்துல தான் ஆண்கள் அவங்களோட மரியாதையை ரொம்ப இழக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஐந்தாவது காரணம் சுயமரியாதை. ஃபஸ்ட்டு நமக்கு மரியாதை வேணும்னா சுயமரியாதையுடன் நம்ம இருக்கணும். ஒரு ஆணுக்கு அவன் மேலேயே அவனுக்கு மரியாதை இல்லைன்னா பெண்கள்கிட்ட மரியாதை வாங்குறது என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சுயமரியாதை வளர்த்துக்கொள்வது ரொம்ப முக்கியம். எல்லா பெண்களுக்கும் தன்னோட பேச்சை கேட்கும் ஆண்களை ரொம்ப பிடிக்கும் தான். ஆனால் அவங்க சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் நம்ம ஓகே சொல்லக்கூடாது. அப்படி நம்ம ஓகே சொல்லும்போது அதுவுமே அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு மரியாதையை கம்மி பண்ணி விட்டுரும். கொஞ்சம் நம்ம அவங்கள கண்டிஷன் பண்ணணும்னு அவங்க நினைப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு அன்பு மரியாதை எல்லாம் வரும். இதோட நம்ம வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் அந்த பெல் பட்டனை டச் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.